தனுசு ராசி நேயர்களுக்கு 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதத்தில் ஏற்படுகின்ற மாற்றங்கள் என்னென்ன? மன நிம்மதி இல்லை, உண்மையான செயல்பாடுகளுக்கு மதிப்பில்லை என்று ஏங்கக்கூடிய, என்று எதிர்பார்த்து காத்திருக்கும் நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த மார்ச் மாதம் மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய ஆற்றல் உண்டு. சில கிரக அமைப்புகள் உங்களுக்கு சாதகமாக இருப்பதனால் உங்களுடைய தனித்திறமையை நீங்கள் வெளியே கொண்டு வருவீர்கள். பிசினஸ் பண்ணியிருக்கீங்க, பிசினஸ் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி பண்றீங்க, ரொம்ப நம்பிக்கையா பண்றீங்க, ஆனா லாபம் மட்டும் கையில வர மாட்டேங்குது. எதிர்பார்த்த லாபத்தை வீட்டுக்கு கொண்டு போய் சேர்த்து வைக்க முடியல, தேவையில்லாம விரயம் வந்துருது, அல்லது லாபமே வர்றது ரொம்ப கம்மியா வருது, என்ன பண்ணனே தெரியல அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் இருந்துச்சுன்னா கவலை இந்த மாசத்தில் கிடையாது. நீங்க புதிய வீடு மனை கட்டுவதற்கான வாய்ப்புகள் உண்டு, புதிய வீடு வாங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு, வேலையை இடமாற்றம் பெற்று வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள்லாம் கிரகங்கள் கொடுக்கின்றது. அதே போல தனுசு ராசியில யாரெல்லாம் பேராசிரியர், ஆசிரியர், பேங்க் டிபார்ட்மெண்ட் இந்த துறையிலெல்லாம் வேலை பார்க்கிறவங்களுக்கு உறுதியாக மார்ச் மாதம் 15ஆம் தேதிக்கு மேல நல்ல முன்னேற்றம். உங்களுடைய சுய முயற்சி, அதை ஏதாவது மத்தவங்க சொல்லி தடை பண்றாங்கன்னா இந்த மாசம் அதெல்லாம் கேட்காதீங்க. கேட்டு கேட்டு தோத்தது போதும். நீங்க உங்களுடைய தன்னம்பிக்கையுடன் முயற்சிகள் செய்தால் உறுதியாக வெற்றி, மகிழ்ச்சி உண்டு. வெளிநாடு வெளி மாநிலங்கள்ல வேலை பார்க்கிறவங்க கொஞ்சம் பொருளாதார விஷயங்களை ரொம்ப கவனமா இருந்துக்கோங்க. ஏன்னா பணத்தை வந்து உங்க கூட இருப்பவங்களே உங்கள்கிட்ட வந்து எப்படியாச்சும் ஆட்டையை போடணும்னு நினைப்பாங்க, அபகரிக்கணும்னு நினைப்பாங்க. ஸோ நீங்க என்ன பண்ணுங்கன்னா கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. பணத்தை வந்து சேமிப்புக்கான விஷயத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. அதாவது ஒரு நகைகள், பொருள்கள், இடங்கள் அப்படின்னு சொல்லி வாங்கி வச்சுக்கோங்க. கையில வச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பா கூட இருக்கவங்க அப்படியே லவக் அப்படின்னு எடுத்துட்டு போயிடுவாங்க. தனுசு ராசி நேயர்களுக்கு 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதத்தில் ஏற்படுகின்ற மாற்றங்கள் என்னென்ன, தனுசு ராசிக்கு என்னென்ன முன்னேற்றங்கள் உண்டு, என்னென்ன விஷயங்கள்லாம் மிகப்பெரிய மகிழ்ச்சியை நீங்க சந்திக்க போறீங்க. இந்த மார்ச் மாதம் உங்களுக்கு கோச்சார ரீதியான கிரகங்கள் என்ன விதமான மகிழ்ச்சியை கொடுக்க போகிறது என்று பார்க்க போறோம். கவனமாக இருக்க வேண்டிய விஷயத்தையும் பார்க்க போறோம். அதாவது பல நாட்களாக பல செயல்பாடுகள் செஞ்சும் மன நிம்மதி இல்லை, உண்மையான செயல்பாடுகளுக்கு மதிப்பில்லை என்று ஏங்கக்கூடிய, என்று எதிர்பார்த்து காத்திருக்கும் நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த மார்ச் மாதம் மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய ஆற்றல் உண்டு.
நீங்க ரொம்ப நாளா ஒரு விஷயத்தை செய்ய நினைச்சுக்கிட்டே இருக்கீங்க. செய்ய நினைக்கும் போது பலவிதமான தடை வருது. முயற்சி எடுத்துக்கிட்டு தான் இருக்கீங்க. தடை வந்தாலும் கவலைப்படலை. 6 மாசம் சரி, அது 6 வருஷம் சரி, ஏன் முயற்சியை நான் விட மாட்டேன், நான் கட்டாயமா எடுப்பேன் அப்படின்னு சொல்லி முயற்சி எடுத்து முட்டி மோதி செஞ்சும் கூட அதுல என்ன பண்ண முடியல, சரியான வெற்றி பெற முடியல. ஃபைனல் பாயிண்ட்ல போய் டிஸ்டர்ப் ஆகுது, ஏதோ குழப்பம், தடை வருது. சோ அந்த தடை இனிமே அதை உடை அப்படிங்கிற மாதிரி முடியும். உங்களால உடைக்க முடியும். நீங்க உடைச்சு காட்டுவீங்க. நீங்க இந்த மாசத்துல முயற்சிகள் மூலமாக வெற்றி பெறுவதற்கான ஒரு அற்புதமான மாதமாக உங்களுக்கு கிரகங்கள் வலிமை கொடுக்கின்றன. உங்கள் ராசியின் அதிபதியான குரு பகவான் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல அமர்ந்திருந்தாலும் சில கிரக அமைப்புகள் உங்களுக்கு சாதகமாக இருப்பதனால் உங்களுடைய தனித்திறமையை நீங்கள் வெளியே கொண்டு வருவீர்கள். அதே போல உங்களுக்கு ராசி அந்த உங்களுடைய குரு பகவான், ராசியின் அதிபதியான குரு பகவான் எங்க உட்கார்ந்திருக்காரு பாத்தீங்கன்னா ரிஷபத்துல உட்கார்ந்திருக்காரு. அந்த ரிஷபத்துல உட்கார்ந்திருக்கும் குரு பகவான், அந்த ரிஷப ராசியின் அதிபதி யாரு பாருங்க, சுக்கிர பகவான். அப்ப இங்க சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை பெறாங்க. அப்ப சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை பெறும் இந்த மாதத்துல உங்களுடைய திறமை, உங்களுடைய அங்கீகாரத்தை நீங்க நிலைநாட்டுவதற்கான வாய்ப்பாக பயன்படுத்திக் கொள்ளலாம். பிசினஸ் பண்ணியிருக்கீங்க, பிசினஸ் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி பண்றீங்க, ரொம்ப நம்பிக்கையா பண்றீங்க, ஆனா லாபம் மட்டும் கையில வர மாட்டேங்குது. எதிர்பார்த்த லாபத்தை வீட்டுக்கு கொண்டு போய் சேர்த்து வைக்க முடியல, தேவையில்லாம விரயம் வந்துருது, அல்லது லாபமே வர்றது ரொம்ப கம்மியா வருது, என்ன பண்ணனே தெரியல அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் இருந்துச்சுன்னா அந்த கவலை இந்த மாசத்தில் கிடையாது. உறுதியாக உங்கள் லாபம், நீங்க எதிர்பார்த்த லாபம் இரட்டிப்பாக பெறுவதற்கான வாய்ப்பு தான் சொல்ல முடியும், குறைவாக இருக்கும்னு சொல்ல முடியாது. ஏன்னா லாபம் இரட்டிப்பாக இருக்கும். சுக்கிர பகவான் உங்களுடைய ராசியின் அதிபதியான குரு பகவான் இன்னொரு வீடான மீன ராசியில அமர்ந்திருப்பதனால நீங்க புதிய வீடு மனை கட்டுவதற்கான வாய்ப்புகள் உண்டு, புதிய வீடு வாங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு, வேலையில் இடமாற்றம் பெற்று வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள்லாம் கிரகங்கள் கொடுக்கின்றது. உங்களுடைய இளைய சகோதரனுக்கும் உங்களுக்கும் உள்ள கருத்து வேறுபாடுகள் விலகி உங்களோடு உண்மையான அன்பு, உங்களுடைய உண்மையான பாசத்தை புரிந்து கொண்டு அவர்கள் உங்களுடன் செயல்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. அதே போல தனுசு ராசியில யாரெல்லாம் பேராசிரியர், ஆசிரியர், பேங்க் டிபார்ட்மெண்ட், இந்த துறையிலலாம் வேலை பார்க்குறவங்களுக்கு உறுதியாக மார்ச் மாதம் 15ஆம் தேதிக்கு மேல நல்ல முன்னேற்றம். மார்ச் மாதம் 7ஆம் தேதியிலிருந்து அந்த முன்னேற்றத்தை நீங்க உணர முடியும். நல்ல மதிப்பு கிடைக்கும், நல்ல மரியாதை கிடைக்கும். உங்களுடன் வேலை பார்ப்பவர்கள் உங்களுக்கு ஒரு மரியாதையை கொடுப்பார்கள். ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா நல்லா வாட்ச் பண்ணி பார்ப்போம்னா இந்த தனுசு ராசி நேயர்கள்ல பல பேர் வந்து தன் கூட ஒரு 5 பேர் வந்து 10 பேராச்சும் வேலைக்கு வச்சிருப்பாங்க. அவங்க கீழே ஒரு 5 பேர் இருந்து 10 பேராச்சும் வேலை பார்க்கணும். ஆனா அவங்க வேலை பார்ப்பாங்க. அவங்களுடைய அத்தனை வேலை யார் பார்ப்பா? நீங்க தான் பார்ப்பீங்க. நீங்க ஆர்டர் போடுவீங்க, உங்களுக்கு ஆர்டர் போடுற கிரகமைப்பு உண்டு. ஆனா அந்த ஆர்டரை ஒபே பண்ணி அவங்க செய்வாங்களான்னா வாய்ப்பு ரொம்ப கம்மி. அங்கேயும் நீங்க தான் போய் வேலை பார்ப்பீங்க. ஸோ இது வந்து கிரகங்கள் கொடுக்கிற வலிமை. குருவா இருந்து செயல்படுத்த உதவி செய், அதான் விஷயம். ஸோ அப்ப இயல்பாகவே நீங்க அந்த ஆற்றலை இயற்கை உங்களுக்கு கொடுத்திருக்கிறது, கோச்சார ரீதியான கிரகங்கள் கொடுத்திருக்கின்றன என்று பார்க்கிறோம். அதே போல திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கட்டாயமா சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். உங்களுக்கு நான் சரி, உங்களோட வீட்டுல யாருக்குனாலும் சரி, ஏதேனும் திருமணம் சம்பந்தப்பட்ட முயற்சிகள் எடுக்கீங்கன்னா உறுதியா சுப நிகழ்ச்சிகள் உண்டு. உங்களுடைய சுய முயற்சி, அதை ஏதாவது மற்றவங்க சொல்லி தடை பண்றாங்கன்னா இந்த மாசம் அதெல்லாம் கேட்காதீங்க. கேட்டு கேட்டு தோத்தது போதும். நீங்க உங்களுடைய தன்னம்பிக்கையுடன் முயற்சிகள் செய்தால் உறுதியாக வெற்றி, மகிழ்ச்சி உண்டு. ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு என்ன ஆகும்னா சின்ன சின்ன பிரச்சனை வரும். சின்ன சின்ன பிரச்சனை எப்படின்னா கால் வலிக்கு, கை வலிக்கு, முதுகு ரொம்ப வலி, இல்லை அலுப்பா இருக்கு, உடம்பு அலுப்பா இருக்கு அப்படிலாம் சொல்லக்கூடிய விஷயங்கள் வரும். ஸோ அப்போ மெயினாக நல்லா வாட்ச் பண்ணி பாருங்க. நீங்கள் நைட்டு கொஞ்சம் வேகமாக தூங்கணும். இந்த மாதம் முழுவதுமே நைட் ஒர்க் அதிகமாக பண்ண வேண்டாம். ஸோ முடிஞ்ச அளவு ஒரு 10 மணிக்குள்ள தூங்கிருங்க. 10 மணிக்குள்ள தூங்கி காலையில் கரெக்டாக 5லேருந்து 5:30க்குள்ள நீங்கள் எழுந்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்தில் ஏற்படுகின்ற சின்ன சின்ன தாக்கங்கள் உங்களை விட்டு விலகி அந்த தாக்கத்திலிருந்து நீங்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. வெளிநாடு வெளிமாநிலங்களில் வேலை பார்க்குறவங்க கொஞ்சம் பொருளாதார விஷயங்களை ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா பணத்தை வந்து உங்க கூட இருப்பவங்களே உங்கள்கிட்ட வந்து எப்படியாச்சும் ஆட்டையை போடணும்னு நினைப்பாங்க, அபகரிக்கணும்னு நினைப்பாங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. பணத்தை வந்து சேமிப்புக்கான விஷயத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. அதாவது ஒரு நகைகள், பொருள்கள், இடங்கள் அப்படின்னு சொல்லி வாங்கி வச்சுக்கோங்க. கையில வச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பா கூட இருக்கவங்க அப்படியே லவக் அப்படின்னு எடுத்துட்டு போயிடுவாங்க. ஸோ இதெல்லாம் நீங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உத்தியோகத்துல கட்டாயமா உங்களுக்கு இடமாற்றம், நல்ல முன்னேற்றம், மதிப்பு மரியாதை கிடைப்பதற்கான ஆற்றல் கிரகங்கள் கொடுக்கின்றன. ஸோ இந்த மாதத்துல நீங்க வழிபாடு, இந்த மார்ச் மாசத்துல நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய கோவில் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வீட்டின் அருகில் இருக்கின்ற குரு பகவான், நவகிரகத்தில் உள்ள குரு பகவான் வழிபாடு மற்றும் தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்வது மூலமாக வெற்றிகளும் மகிழ்ச்சிகளையும் தன்னம்பிக்கை கூட செயல்படக்கூடிய ஆற்றலையும் பெறுவதற்கான வாய்ப்பு கிரகங்கள் உங்களுக்கு உறுதியாக கொடுக்கும் என கூறிக்கொள்கிறேன்.